கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள் தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன் தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன் சிவசக்தி தானே வேலன் தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன் தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன் சிவசக்தி தானே வேலன் அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் அன்னன அண்ணனவன் கணேசன் கண்ணன் அவன் தாய் மாமன் மாமனுக்கு பிள்ளை இல்லை தான் திருமகன் மாமனுக்கு பிள்ளை இல்லை தான் திருமகன் கந்தன் காலடியை வணங்கினாள் உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி கங்கையில் குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி சாலாட்சி குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு இணை அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு இணை எவருண்டு கந்தன் காலடியை வணங்கினாள் பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே அவனை சிறையினிலே அடைத்தான் பிரம்மனே அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இரளுவான் அதனால் கந்தனிடம் பிரம்மனும் இரளுவான் கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான் கந்தன் அடியவற்கு அவனும் அருளுவான் கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் கேளுங்கள் கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் கேளுங்கள் வந்தவினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள் வந்தவினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள் கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் கந்தன் காலடியை வணங்குங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துங்களா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க ஓம் நம சிவாய ஓம் சரவண பவா ஓம் சரவண பவா ஓம் சரவண பவா